இப்போ மூன்றாவது வினாவை பாருங்கள். தீர்க்க ஒன்றின் கீழ் எக்ஸ் ஆய ஒன்றின் கீழ் 3 எக்ஸ் சமன் 3ல் 2. அப்ப பாருங்கள், இது வந்து என்னவா இருக்கு? எக்ஸிலான பாருங்கள், எக்ஸ் வந்து பகுதி எண்ணை கொண்ட என்னவா இருக்கு? பின்னங்கள், அட்சர கணித பின்னங்களை கொண்ட ஒரு எளிய சமன்பாடு. என்ன, இங்க எக்ஸை தான் நாங்கள் காண போகிறோம். ஆனால் இந்த எக்ஸ் வந்து என்னவா இருக்கு? பகுதி எண்ணில இருக்கு. பாருங்க, ஒன்றின் கீழ் எக்ஸ், அங்க ஒன்றின் கீழ் 3 எக்ஸ். அவ பாருங்கள், பகுதி எண்கள் சமனாக இருந்தால் தான், அது அட்சர கணித பின்னமா இருந்தா என்ன, எந்த ஒரு பின்னமாக இருந்தா என்ன, பகுதி எண்கள் சமனாக இருந்தால் தான் நாங்கள் கூட்ட முடியும், கழிக்க முடியும். மற்றபடி பெருக்கவோ பிரிக்கவோ எங்களுக்கு அந்த பகுதி எண்களை சமப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கூட்டும் போதும் கழிக்கும் போதும் கட்டாயமாக பகுதி எண்கள் சமனாக இருக்கணும். அவ சமனாக இருக்கணும் என்றா ஓகே, சமனாக இல்லாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் என்ன செய்யணும்? சமப்படுத்தணும். சமப்படுத்துவதற்கு என்ன செய்யணும்? நாங்கள் பொமசி காணுவோம். அப்ப எக்ஸுக்கும் 3 எக்ஸுக்குமான பொமசி மிக இலகுவாக என்னென்னு சொல்லலாம், 3 எக்ஸ் என்று நீங்கள் சொல்லுவீங்க. என்ன 3 மடங்கு எக்ஸ் என்ற 3 மடங்கு தான் எக்ஸ், 3 எக்ஸ், எக்ஸ் என்ற 3 மடங்கு 3 எக்ஸ். ஆகவே வந்து நாங்கள் மூன்றால பெருக்கிறோம்னா 3 எக்ஸ் இலகுவாக கிடைக்கும். பாருங்க, எக்ஸ் என்ற 3 மடங்கு, அப்போ ஒரு 3 3 3 சாய ஒன்றின் கீழ் 3ல் 2. பாருங்க, இப்போது இதை சுருக்குவோம். பாருங்கள், 3ல் 1 போனால் 2, 2ன் கீழ் 3 எக்ஸ் தான் 3ல் 2. இப்போது பாருங்கள், நாங்கள் இருபுறமும் அந்த 3 எக்ஸால பெருக்கேக்க, இந்த 3 எக்ஸால பெருக்கேக்க இந்த 3 எக்ஸ் நீங்கும். இப்போ இந்த இருபுறமும் மூன்றால பெருக்கேக்க இந்த 3 மிக இலகுவாக வெட்டுப்படும். அப்ப பாருங்கள், இருபுறமும் மூன்றால பெருக்கும், அதாவது பொமசி எடுத்து விடுவோம், அதாவது குறுக்கு பெருக்கம். பொமசி எடுத்து 3 எக்ஸ் என்று கண்டு சுருக்கிட்டோம், எனக்கு குறுக்கு பெருக்கம். அல்லது நாங்கள் என்ன செய்ய முடியும், 3 எக்ஸால இருபுறமும் பெருக்கினோம் எனில் பாருங்கள், என் பகுதியில இருக்கும் வரையும் அந்த எக்ஸை நாங்கள் காண இயலாது. அதனால நாங்கள் 3 எக்ஸால பெருக்கிறோம். பாருங்கள், இப்ப மிக இலகுவாக இந்த 3 எக்ஸ் 3 எக்ஸ் நீங்கிடும். மூ ஒன்று மூ ஒன்று, அப்ப 2 சமன் 2 எக்ஸ், 2 சமன் 2 எக்ஸ். அப்ப 2 2 எக்ஸ் தான் ரெண்டண்டா எக்ஸ் எவ்வளவு? 1. ஆகவே எக்ஸ் சமன் 1. இவ்வளவு படிமுறையா நீங்கள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாக இங்கே 6 எக்ஸ் சமன் 6, ஆகவே எக்ஸ் சமன் 1 நாங்கள் அந்த குறுக்கே பெருக்கியும் இதனை எழுத முடியும். பாருங்கள், 6 சமன் 6 எக்ஸ், ஆகவே எக்ஸ் சமன் 1. பாருங்கள், மிக இலகுவாக நேரடியாக எழுத முடியும். நாங்கள் ஒவ்வொரு படிமுறையாக இங்கே எழுதி காட்டியுள்ளேன். அதை பாருங்கள், இவ்வாறான ஒரு எளிய சமன்பாட்டு கேள்விதான் கட்டாயம் உங்களுக்கு எப்போதும் வந்தபடி இருக்குமா. எளிய சமன்பாட்டு கேள்வியானது இந்த பகுதியில் அட்சரம் உள்ளதாகத்தான் தற்போது வருகிறது. ஆகவே நாங்கள் அதனை தெளிவாக அவதானித்து நாங்கள் சுருக்கிக் கொள்ளுதல் வேண்டும். ஆகவே இதற்கும் 2 புள்ளிகள். சரியா மாணவர்களே? அப்ப பாருங்கள், நாங்கள் இப்போது இந்த மூன்றாவது வினாவை பார்த்திருக்கிறோம். அடுத்து நாங்கள் நான்காவது வினாவை பார்ப்போம்.